Subscribe to my channel. Press this bell icon.
மக்களே 90 ரூபாயிலிருந்து சட்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன் பை ஒன்னா நம்ம காமிக்க போறோம்.
பாருங்க, 90 ரூபா ஒன்லி ஃபார்.
90 ரூபாயிலிருந்து. ஓ, ஃபுல் ஹேண்ட்.
90 ரூபா ஃபுல் ஹேண்ட்.
பாருங்க.
கலர் எல்லாமே கேரண்டி இருக்கா. M L XL size.
okay, Collection colours எத்தனை கலர் வரும்?
கலர் நிறைய இருக்கு.
ஓகே, சைஸஸ் எல்லாம் பக்கம் வந்து
12 கலர்ஸ். M L XL size எல்லாமே பர்ஃபெக்ட். 100 ரூபா பிரிண்டட்.
100 ரூபா.
பாருங்க, 100 ரூபால இருக்கு, நிறைய இருக்கு. இதுல ஃபுல் ஹேண்ட் தான்.
எல்லாமே ஃபுல் ஹேண்டு தான்.
110 ரூபா.
110.
110, 120, 130 பிரிண்ட். பாருங்க, நிறைய இருக்கு. இது பாருங்க, 100 ரூபா only for wholesale.
Full and full wholesale தான்.
Minimum purchase 60 piece பண்ணும். பாருங்க, இது பாருங்க,
60 பீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் மினிமம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் அட்டகாசமாக கொடுத்துட்டு இருக்காங்களே.
இது பாருங்க, நிறைய இதுல 130ல 54 கலர் இருக்கு.
54 colour.
M L XL size colour எல்லாமே கேரண்டி. பாருங்க,
ஓகே, இப்போ நம்ம எங்கே கொடுத்துட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா Nipra Garments Bangalore கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் டைரெக்டாக வந்து இறங்குனீங்கன்னா sultanpet நீங்கள் வந்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி Nipra Garments வந்து நீங்கள் எல்லாமே கலெக்ஷன் எடுத்துக்கலாம். 90 ரூபாயிலேருந்து கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம கடையில வீக்லி வீக்லி கலெக்ஷன் எல்லாம் சேஞ்ச் ஆகும். இப்போ எல்லாம் ஃபெஸ்டிவல் ஐட்டம் ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
ஓகே, நீங்கள் குவாலிட்டியும் கூட நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வரும்போது எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்டாக் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக ஸ்டாக் தான் இறக்கி வச்சிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக வரும்போது எல்லாமே பார்த்து பிரித்து எடுத்துக்கலாம்.
நம் ஓன் மேனுஃபேக்சரிங் இருக்கு.
இவங்க ஓன் மேனுஃபேக்சரில் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால 90 ரூபாய்க்கு கொடுக்க முடியுது.
பெங்களூர்ல சிப்பேட் ரேட் வேணும்னா நிப்ரா கார்மெண்ட்ல கிடைக்கும். ಈ ரேட் எங்கேயுமே கிடைக்காது. ஆல் ஓவர் இந்தியாமே கிடைக்காது ಈ ரேட்க்கு.
ஓகே, ஆல் ஓவர் இந்தியா வேர்ல்டு ஃபுல்லாக ஷிப்பிங் பண்ணலாம்.
நான் நிப்ரா கார்மெண்ட் கொடுக்குறேன். ஃபுல் ஆல் ஓவர் இந்தியால சப்ளை இருக்கு. Kerala, Tamil Nadu, Andhra, Telangana, all over இந்தியால இருக்கு.
okay, ஓகே, கலெக்ஷன்ஸ் பாருங்க, எல்லாமே பிரிண்ட், செக்குடு, பிளைன் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வரும்போதும் எடுத்துக்கலாம், இல்லை ஆன்லைன்லையும் எடுத்துக்கலாம்.
இது பாருங்க,
ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வாங்க, பார்த்து கலெக்ஷனை பாருங்க, பிடிச்சிருக்கான்னு பிடிச்சி பார்த்தோன்னே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ 90 ரூபாய்க்கு வாங்கும்போது நீங்கள் 150 ரூபாய்க்கு சேல் பண்ண முடியும். இல்லை 200, 3 செட்டு 1000 ரூபான்னு கூட நீங்கள் சேல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பிஸ்னஸ்லாம் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
இது பாருங்க, நிறைய இருக்கு.
ஸோ இங்கே பாருங்க, ஜீன்ஸ் மாடல் மாதிரி இருக்கு.
எல்லாம் 210, 220, 250 பிரீமியம் ரேஞ்ச் இருக்கு.
எல்லாமே ப்ரீமியம் தான்.
இது பாருங்க, 200 ருபீஸ்ல இருக்கு.
200 ரூபா.
200 ரூபாயில நிறைய இருக்கு.
ஓகே, வாங்கிட்டு போனால் 350 ரூபா விற்கலாம்.
ஆராமாக்கி தாராளமா விற்கலாம். எல்லாம் ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம் ஓ
200 ஐட்டம் 500 சேல்ஸ் ஆகும். பக்கா கேரண்டி. நம்ம ஐட்டம் எல்லாம் ஃபினிஷிங் பிராண்ட் ஐட்டம்.
ஓகே. ஸோ நீங்கள் கிளாத்தை வந்து தொட்டு பார்த்தே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நல்லாவே இருக்கு.
இது பாருங்க, 5 ஸ்லீவ் டவுன் ஷோல்டர், முக்கா ஸ்லீவ்.
முக்கா ஸ்லீவு. ஓ, இதான் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. நிறைய மாடல்ஸ் இது மாதிரி வச்சிருக்காங்க.
இது பாருங்க, ஃபங்கி ஃபங்கி ஷர்ட்.
ஃபங்கி மாடலு இங்கே பாருங்க. ஸோ இந்த கிளாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே உங்களுக்கு லுக்காக இருக்கும். இதான் இப்போ ட்ரெண்டிங் மாடலாக போயிட்டு இருக்கு.
நம்ம கடையில இப்போ சாம்பிள் மட்டும் காட்டுறேன். ஸ்கிரீன் மேல நம்பர் கொடுக்க, இதுல மெசேஜ் பண்ணுங்க. எல்லாம் பிடிஎஃப் கூட அனுப்பலாம்.
ஓகே, ஸ்க்ரீனில் என் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் அனுப்புவாங்க. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது பாருங்க,
ஸோ இது மட்டும் இல்லை, இப்போ காமிக்கிறது எல்லாமே வந்து சாம்பிள் தான்.
170 ருபீஸ்க்கு பாருங்க.
இது வந்து 170 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
பாருங்க பாருங்க, நிறைய கலர் இருக்கு.
ஸோ நீங்கள்
இது சாம்பிள் மட்டும்.
சாம்பிள் மட்டும். இப்போ நீங்கள் டேரெக்டாக வரும்போது பல்காக நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
பாருங்க பாருங்க, 110 ரூபா.
மினிமம் பீஸ் 60 பீஸ் எடுக்கலாம். 110 தான். இங்கே பாருங்க, பிளைனு, செக்குடு, பிரிண்டடு, உங்களுக்கு ஃபங்கி மாடல் வேணுமா எல்லாமே 130.
110 பாருங்க. 130 ரூபா.
ஸோ நம்மகிட்ட வந்து 90 ரூபாயிலேருந்து எவ்வளோ 250 ரூபா வரைக்கும் இருக்கா?
250 வரைக்கும் இருக்கு.
ஓகே
எல்லாமே colour guarantee, damage, shrinkage, piece to piece exchange.
okay, piece to piece exchange பண்ணிக்கலாம் டேமேஜாக இருக்கும் போது.
நம்ம கடை பெங்களூர்ல இருக்கு, சிக்பேட் மெட்ரோ ஸ்டேஷன் ஆப்போசிட் sultanpetல இருக்கு.
ஓகே, 90 ரூபாய்க்கு வந்து வீடியோவில் போட்டிருக்கோம், இல்லைன்னு சொல்ல வேணாம். 90 ரூபாய்க்கு இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வரும்போது எல்லாமே பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ கிளாத்லாம் வந்து பாருங்க, அட்டகாசமாக இருக்குது, குவாலிட்டி நல்லாவே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்து எடுக்கும் போது உங்களுக்கு ஃபீல் தெரியும். ஸோ இந்த மாதிரி ப்ரீமியம் கலெக்ஷன்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
அந்த மாதிரி பேக்கிங் வரும். ஒன் சைஸ் வேணும்னா ஒன் சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. உங்க ஏரியால எந்த சைஸ் ஓடும் இது கொடுக்கலாம்.
ஒரே சைஸில் 5 பீஸ்.
பெரிய சைஸ்.
ஓகே, கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் பேக் பேக்காக இதுலேயும் வரும். ஸோ இதுவும் வரும்.
இல்ல இது பாரு பிராண்ட் பேக்கிங்.
ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து 3 பீஸ் 5 பீஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் அது வந்து பல்காக நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ இங்கே வந்து டேரெக்டாக வரும்போது எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ சுற்றி முற்றி பாருங்கள், கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து பண்டில் பண்டிலாக பல்காக வச்சுருக்காங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்.
கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணிருக்கு இருக்கு
ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே பாருங்க, கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் பயப்படாமல் வரலாம். ஸோ நீங்கள் பெங்களூர் வந்தீங்கன்னா போதும், sultanpet அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் ஆட்டோ பிடிச்சி வந்தீங்கன்னா, இல்லை மெட்ரோ கூட இருக்குது, நீங்கள் மெட்ரோவில் கூட நீங்கள் வந்து இறங்கிக்கலாம். ஸோ இங்கே வந்து இறங்கும்போது ஏகப்பட்ட கலெக்ஷன் 90 ரூபாயிலேருந்து நீங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸில் வாங்கிக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ட்ராக் பேண்ட் கூட இருக்குது.
பாருங்க, ட்ரக் பாருங்களா. ஓன்லி ஃபார் 140 ரூபா ஷார்ட்ஸ்.
140 ரூபா ஷர்ட்ஸு. அது பாருங்க, ஜீன்ஸ் மெட்டீரியலில் கொடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் குவாலிட்டி நல்லா ஹெவியாக இருக்குது.
இது பாருங்க, with lycra jogger pant only 300 ரூபா.
jogger pant ஓ 300 ரூபா தான். ஸோ பாக்கெட்டோட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங் மாடலாக போயிட்டு இருக்கு.
பாருங்க, 310 ரூபா ஓன்லி.
310 தான்.
ஓன்லி எல்லாம் 30, 36 சைஸ் கிடைக்கும்.
ஸோ ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் 700 வரையும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆரமாக.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 310 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் வரும்போது எல்லாமே பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு PDF அனுப்பி வச்சிருவாங்க. அதை நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ மீட்டலாம். டாடா, பாய்.